என்ன நண்பர்களே, இப்படியெல்லாமா ஒரு தலைவர் பேசுவாங்க? ஐயோ, கேட்டுட்டு எனக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சு இந்த பேச்சை கேட்டுட்டு. என்னது, வென்று வந்தால் மாலை, அதுவும் பல்லக்கில் ஏற்றி மாலை, தோற்று வந்தால் பாடையில் ஏற்றி மாலை. ஆக மொத்தத்துல மாலை கண்டிப்பா உறுதி ஆயிடும். பால் டையில குடிச்சுட்டு செத்து போயிருங்க. இதெல்லாம் என்ன பேச்சு இது? இப்படி ஒரு தலைவர் பேசுவாங்களா? தன் கட்சிக்காக உழைத்த பொண்டாட்டி பிள்ளைகளை பார்க்காம, அம்மா அப்பாவை பார்க்காம, சோறு தண்ணி இல்லாம ஒரு கட்சி தொடங்கி அந்த கட்சிக்காக உழைக்கிறவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த கட்சிக்காக வேலை செஞ்சிருப்பாங்க. தம்பி தம்பி என்று பேசிட்டு இப்ப திடீர்னு செத்து போயிருங்கன்னு சொல்றாரு. யார பத்தி சொல்றேன்னு தெரியுதுங்களா? கரெக்டா நிறைய கணிச்சிருப்பீங்க. யார பத்தி பார்க்க போறோம் என்று பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அந்த தலைவர் யார், அதை பத்தி பேசுனாங்க என்று முதல்ல அந்த ஆடியோ ஒண்ணு இன்னைக்கு வெளியாயிருக்கு. பரபரப்பா இருக்கு அந்த ஆடியோ வெளியாகி என்ன பேசியிருக்காருன்னு முதல்ல காட்டுறேன் பாருங்க.
வென்று வெளியில் வந்தால் பல்லக்கில் ஏற்றி மாலை, தோற்று வந்தால் பானையில் ஏற்றி மாலை. அது எது எப்படி பார்த்தாலும் மாலை கன்ஃபார்ம்.
பாத்தீங்களா என்ன பேசுறாருன்னு பாத்தீங்களா? சரியா இந்த நாம் தமிழர் கட்சியோட தலைவர் தான் அந்த மாதிரி வென்று வந்தால் பல்லக்கில் ஏற்றி மாலை, தோற்று வந்தால் பாடையில் ஏற்றி மாலை. தம்பிகளை சொந்த தன்னுடைய சொந்த கட்சிக்கார தன் கட்சிக்காக உயிரை கொடுத்து உழைத்த தம்பி சகோதரிகளை தங்கச்சிகளை பால்டையில குடிச்சு சாவ சொல்றாரு. ஏதோ தோல்வி தோத்து போயிட்டா இவங்க மட்டும்தான் காரணம்ன்ற மாதிரி பால்டாயிர குடிச்சு சாவுங்கிறாரு. இந்த பேச்சு எங்கிருந்து வந்தது, ஏன் இந்த மாதிரி பேசுறாரு முதல்ல என்று சொல்லி அந்த பார்வைக்கு நம்ம போவோம். அவங்க கட்சி தொடங்கி ஏறக்குறைய பதிமூணு ஆண்டுகள் ஆகுது. இன்னும் ஒரு கவுன்சிலர் கூட அவங்க வந்து வெற்றி பெற முடியல. அவங்க போட்டியிட்ட அனைத்து தேர்தல்களையும் தனிச்சுதான் போட்டி வச்சாங்க, யாரு கூடயும் கூட்டணி வைக்கல. ஒரு கூட்டணி அவங்க வந்து மறைமுகமான கூட்டணி வச்சிருக்காங்க. அதிமுக கூட கூட்டணி வச்சு அதிமுகவுக்கு சீட்டு பரிமாற்றம் இல்லாமல் பிரச்சாரத்தை மட்டும் பண்ணி கொடுத்தாங்க. அதே போல பிஜேபி கூட அவங்க எப்பயுமே பிஜேபி கூடையில தான் கூட்டணி இருப்பாங்க. அதாவது ஓட்டு பிரிக்கிற மட்டும் திமுகவுக்கு போகாம அந்த ஓட்டை வந்து சீ Seeman கட்சிக்கு மட்டும் ஓட்டு வர மாதிரி அவங்களுடைய பிரச்சாரம் இருக்கும். இந்த கட்சியோட எண்ணம் ஜெயிக்கிறது இல்ல, தோக்கறது மட்டும்தான். ஜெயிச்சாலும் தோத்தாலும் அவருக்கு வந்து பெட்டி வந்துருது. பெட்டி வந்ததுனாலதான் அவருடைய வீட்டு வாடகையே ஒரு மாசத்துக்கு இரண்டு லட்சம் ரூபாய், ஏறக்குறைய பத்து பேர் அவங்க வீட்டுல வேலை செய்யறாங்க. இந்த வீட்டு வாடகை, இந்த லேபர்ஸ் இவங்களுக்கெல்லாம் சேர்த்து ஏறக்குறைய ஒரு மாசத்துக்கு அஞ்சு லட்ச ரூபாய் செலவாகுது. இந்த செலவெல்லாம் எப்படி தொழில் செஞ்சு இவரு சம்பாதிச்சாரா, என்ன தொழில் செய்யறாரு, என்ன இது வரைக்கும் அந்த டீட்டெயில்ஸ் இல்லை. இவருக்கு எப்படி நிதி வருது என்ற அந்த ஆதாரங்களையும் இது வரைக்கும் அவர் கொடுக்க கிடையாது. இதையெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இவரை இந்த மாதிரி எல்லாம் செய்ய வச்சுக்கிட்டு ஒன்றிய அரசாங்கம் அவருக்கு வந்து சப்போர்ட்டா இருக்காங்க. அது இருக்கட்டும். இதையெல்லாம் இப்படி இவர் சம்பாதிச்சு சொத்து சேர்த்துக்கிட்டு இவர் வந்து தன்னுடைய பொண்டாட்டி பிள்ளைகளோட நல்லா இருக்கணும். ஆனா தோத்து போன தம்பி தங்கைகள் மட்டும் செத்து போயிடணும். செத்து போன்னு சொல்ற தலைவரை வாழ்க்கையில இப்போதான் முத முதலாக நான் பாக்குறேன். எனக்கு ஒரு முப்பது வருஷ கட்சி அனுபவம் இருக்கு. நானும் ஒரு கட்சியில, ஒரு ஆளுங்கட்சி திமுகன்ற ஒரு கட்சியில மாவட்ட மாவட்ட நிர்வாகியாக இருந்து களப்பணியாற்றியிருக்கேன். இரண்டு முறை தேர்தல்ல நின்று மாமன்ற உறுப்பினராகவும் பணி செஞ்சிருக்கேன். என்னுடைய வாழ்க்கை வரலாற்றுல இப்படி செ தோத்து போயிட்டா செத்து போயிருங்க ஆறுதல் சொல்லுவாங்க. கட்சியில தோத்துட்டா சரி இந்த முறை இல்லைன்னா அடுத்த முறை வெற்றி பெற்றுக்கலாம் என்று சொல்லி ஆறுதல் சொல்ற தலைவர்களை தான் பார்த்திருக்கோம். ஆனா செத்து போயிருங்கன்னு சொல்ற த தலைவரை இப்பதான் முத முதல்ல ப பாக்குறோம். ஏன்னா அவர் ஒரு முறை கூட ஒரு கவுன்சிலர் கூட வெற்றி பெற முடியல என்ற அந்த ஆதங்கத்துல பேசுறாரு, அந்த கோபத்துல பேசுறாரு என்று நம்ம அப்படியெல்லாம் நினைச்சுக்க முடியாது. ஏன்னா தோல்வியை வந்து அந்த தம்பிகள் மீது மட்டும் வைக்கிறாரு. ஏதோ தம்பிகளால மட்டும்தான் தோற்பது என்பது போல தோத்துட்டா செத்து போயிருங்கன்றாரு. அப்போ இந்த த தோல்விக்கு காரணமாக இருக்கிற தலைவனை என்ன சொல்லலாம்? ஒரு கட்சி நீங்க தான் தேர்தல் வியூகம் வகுக்க போறீங்க, எப்படி வந்து போட்டி போட்டு எப்படி எதிர்கட்சிகள் முன்னாடி நம்ம வந்துட்டு கொள்கையை வகுத்து எப்படி வெற்றி பெற போறோம் என்று தலைவர் தான் வந்து அந்த வெற்றி வியூகத்தை வகுக்கணும். அப்போ தலைவர் நீங்க என்ன பொறுப்பு எடுத்துக்கிட்டீங்க? தம்பிகளை சாக சொல்றீங்க, நீங்க என்ன பொறுப்பு எடுத்துக்கிட்டீங்க? நீங்க இந்த வெற்றி பெறுவதற்காக என்ன பண்ணுனீங்க? மக்கள் ஓட்டு போடுறதுக்காக வேண்டி நீங்க என்ன செஞ்சீங்க? நான் சொல்றேன், இப்போ அருந்ததியர் மக்கள்லாம் வந்தேறீங்கன்னு நீங்க அருந்து அருந்ததியர்கள் ஓட்ட காலி பண்ணிட்டீங்களா? சரி, அடுத்தது இஸ்லாமியர்கள்லாம் சாத்தான்னு சொன்னீங்க, அவங்க ஓட்ட காலி பண்ணிட்டீங்களா? அவங்க உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்களா? சரி, அடுத்தது நான் என்ன குடிசையில இருக்கிற பொண்ணை தூக்கிட்டு போயா கற்பழிச்சேன்னு சொல்லிட்டு ஒரு தலைவனா இருந்துகிட்டு ஒரு இழிவான ஒட்டுமொத்த பெண்களையே இழிவுபடுத்தக்கூடிய வகையில ஒரு பொண்ணோட வாழ்க்கை, அந்த பொண்ணு மட்டும்தான் இன்னைக்கு வந்து கதறிட்டு இருக்குது. திரைமறைவுல உங்க வாழ்க்கையில வெளியில வராத ரகசியங்கள் நிறைய இருக்குது. நிறைய பொண்ணுங்களை வந்து நீங்க ஏமாத்தி இருக்கிறீங்கன்னு உங்க கூட இருந்த தம்பிகளே பல பேர் உங்களை விட்டு வெளியே வந்தோன்னு பேட்டி கொடுத்திருக்காங்க. புதுச்சேரியை சார்ந்த மாவட்ட செயலாளரா இருந்தா, இதுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியில மாவட்ட செயலாளரா இருந்தவர் பேட்டி கொடுத்திருக்காரு. உங்களுடைய கட்சியோட கொள்கை என்ன? தமிழ் தேசியம்ன்றீங்க. தமிழ் தேசியன்றீங்க. தமிழை வளர்க்கறதுக்கும் தமிழர்கள் உரிமைக்காகவும் குரல் கொடுத்திருந்தா தானா வந்து மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட போறாங்க. ஓட்டு போடக்கூடிய மக்களவே வந்தேரிகள்னு சொல்றது சாத்தான்னு சொன்னா யார் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? பெண்களை கேவலமா பேசினா இப்ப ஒரு தலைவன்றவன் எல்லாருமே பொதுவா சொல்லுவாங்க, அவங்க அவங்க வாழ்க்கையில தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி பேசக்கூடாது, அவங்க அவங்க வாழ்க்கையில என்ன வேணா இருக்கும் என்று சொல்லுவாங்க. அது வாஸ்தவம் தான். நீங்க எத்தனை பொண்ணு வேணா வச்சுக்கிங்க, யார வேணா நம்ம பண்ணிட்டு போங்க, யாரும் கேட்க போறது இல்ல. ஆனால் நான் பாதிக்கப்பட்டுட்டேன்னு ஒரு பொண்ணு வந்து நின்னா அந்த பொண்ணுக்கு உங்களால நியாயம் கொடுக்க முடியல. அந்த பொண்ணு என்ன கேக்குதோ அதை உங்களால செய்ய முடியல. அப்படி இருக்கிற ஒரு தலைவன் நீங்க எப்படி தலைவனா இருக்க முடியும்? உங்களை நம்பி யார் வந்து ஓட்டு போடுவாங்க உங்க மேல? அது இது எல்லாத்தோட ஹைலைட்டா என்னன்னாக்க, அந்த தலைவன் ஸ்டேஜ் ஏறும்போது தண்ணி அடிக்காம மேடை ஏற மாட்டாரு. பல முறை பார்த்திருக்கிறோம், பிரஸ் மீட்ல தண்ணி அடிச்சுட்டு மயக்கமான நிலையில பேச முடியாம கேள்வி கேளுங்க கேள்வி கேளுங்கன்னு சொல்றத பார்த்திருக்கோம். அதே மாதிரி தண்ணி அடிச்சுட்டு மேடையில தமிழ் தேசியத்துக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுத்திருப்பாரு. அது இணையத்துல அந்த காணொலி இருக்கு, நீங்களே தேடி பார்த்து பாருங்க. முடிஞ்சா நானும் வச்சிடுறேன். தண்ணி அடிக்கிறதுக்கு தமிழ் தேசியம்னா என்னன்னு அவரே ஒரு விளக்கம் சொல்லியிருப்பாரு. இப்படிப்பட்ட தண்ணி அடிச்சுட்டு மேடை ஏறுற ஒரு தலைவன் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? நல்ல குணம்னு சொல்றதுக்கு ஒண்ணு கூட இல்லை. அப்படிப்பட்ட ஒரு தலைவன் ஒரு நாட்டுக்காக, ஒரு சமூக நீதிக்காக, பெண் விடுதலைக்காக ஒரு உழைச்ச இந்த மக்கள், தமிழ்நாட்டுல இருக்கிற மக்கள் முழுசா பெரியார விரும்புறாங்க. அவருடைய கொள்கை இன்னைக்கு வந்துட்டு பெண்கள் எல்லாம் படிச்சு வேலைக்கு போறாங்க, சுயமா சம்பாதிக்கிறாங்கன்னாக்க அதற்கு அடித்தளமிட்டவர் தந்தை பெரியார். அந்த பெரியார கேவலமா பேசுனா யார் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? கூட்டணி வச்சிங்கல்ல ஈரோடு தேர்தல்ல, கூட்டணி ரெண்டே கட்சி தான் போட்டி போட்டது. போட்டியே இல்லாம ஒண்ணு ஆளுங்கட்சி, இன்னொன்னு வந்து இந்த நாம் தமிழர் கட்சி, ரெண்டு கட்சி தான் போட்டி போட்டது. ரெண்டு கட்சியில எண்பது சதவீத ஓட்டை திமுக வாங்கிருச்சு. அப்போ நீங்க மட்டும் தனிச்சு நின்னீங்க, எதுக்கு எதிர்ப்பு ஓட்டு எல்லாம் ஒண்ணு சேர்ந்து வாங்கினாமல்ல, தனிச்சு நின்னீங்கன்னா சொல்ல முடியாது. பிஜேபி கூட கூட்டணி போட்டு தான் நின்னீங்க. பிஜேபி காரங்க ஈரோடு தொகுதியில எல்லாம் வேலை செஞ்சாங்க. வேலை செஞ்சும் பிஜேபி காரங்க வேலை செஞ்சும் வெறும் சொற்ப ஓட்டு, டெபாசிட் கூட வாங்க முடியல, குறைவான ஓட்டை தான் வாங்கி இருக்கிறீங்க. அப்படின்னா நீங்க பெரியார பேசுனதுனால அங்கேயே காலி ஆகி போயிட்டீங்க. ரெண்டாவது வந்துட்டு இப்போ நிர்மலா சீதாராமனை போய் சந்திச்சுட்டு நான் சந்திக்கவே இல்லை அப்படின்னு ஒரு பொய்ய வேற பேசிட்டீங்க. பொய் பேச ஒரு பொய் இல்ல, மேடை ஏறனாவே பொய் தான். மைக்கு புடிச்சா பொய், நிருபர்களை சந்திச்சா பொய். ஒரு தலைவனுக்கு ஒரு தகுதி ஏதாவது ஒண்ணு இருக்கா? எல்லா தப்பும் நீங்க செஞ்சுட்டு கொண்டுட்டு போய் தம்பிகள் மீது வச்சாக்க இது என்ன நியாயம்? இந்த கேள்வியெல்லாம் இன்ன வரைக்கும் மானமும் ரோசமும் உள்ள சுயமரியாதை உள்ள தம்பிகள் தங்கச்சிகள் இருந்திருந்தா இந்த கேள்விய அவங்க கேட்டிருக்கணும். என்ன தம்பிகளை கேட்டீங்களா நீங்க கேள்வி? உங்க அண்ணனை பார்த்து நாங்க எதுக்கு சாகணும்? ரெண்டாவது, தோத்து வந்தா பாடையில ஏத்திரு, மாலை உங்களுக்கு மாலை கண்டி கண்டிப்பான்னு சொல்லிட்டீங்க. அவங்க செத்து போயிட்டா அவங்க குழந்தைங்க, அவங்க மனைவிகள், அந்த அவங்களுடைய கணவர்கள் என்ன அவர்த்த, அவங்க குடும்பம் என்ன அவர்த்து, அவங்க குடும்பத்தை யார் பாக்குறது? இவ்வளவு தப்பு செஞ்சிட்டு இருக்கிற பல குடும்பங்களை அழிச்ச நீங்க உயிரோட இருக்கும்போது எந்த தவறுமே செய்யாத அப்பாவி தம்பிகள், அப்பாவி தங்கச்சிகள் உங்களெல்லாம் நல்லவங்கன்னு நம்பி உங்க கட்சியில தமிழ் தேசிய என்ற ஒரு கொள்கைக்காக அந்த கொள்கையை நம்பி இந்த கொள்கையை நீங்க செயல்படுத்துவீங்கன்னு நம்பி உங்க பின்னாடி ஏமாந்து போயிட்டு இருக்கிற அந்த தம்பி தங்கச்சிகள் நீங்க உயிரோட இருக்கலாம். ஆனா இந்த தம்பி தங்கச்சிகள் செத்து போயிடணுமா? தூக்கு தண்டனையே கூடாது என்று என்னைக்காவது ஒரு நாளைக்கு அவங்க தப்பே செய்யலைன்னு நிரூபிச்சிட்டாக்க எப்படி அந்த நியாயத்தை அவங்களுக்கு கொடுக்க முடியும்னு சொல்லி கேள்வி கேட்டவரு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். தூக்கு தண்டனையே கூடாதுன்னாங்க, கொலை குற்றவாளியாக இருந்தா கூட தூக்கு தண்டனை வேண்டாம் என்று சொன்னவர் கலைஞர். எத்தனையோ கட்சிகள் இருக்காங்க, முன்னணி கட்சிகள் வெற்றி பெற்ற ஐந்து முறை முதல்வராக இருந்த கலைஞர் கூட நீங்க அவர் வந்துட்டு அந்த தேர்தல் நேரத்துல எல்லாத்துக்கும் சீட்டு கொடுக்க இடமில்லை என்றாலும் உங்களை எல்லாத்தையும் என் இதயத்தில் வச்சிருக்கிறேன், அதனால இதை இதே என் வேண்டுகோளா ஏத்துக்கொண்டு எல்லாரும் அறிவி கழகம் அறிவிச்ச வேட்பாளர்களுக்கு ஒரு மனதாக போய் வேலை செஞ்சு வெற்றி பெற்று வாருங்கள் என்று தம்பிகளை அவங்க உடன்பிறப்புகளே என்று சொல்லிதான் கலைஞர் அழைப்பாரு. உடன்பிறப்புகளுக்கு கடிதம் எழுதுவாரு. அப்படிப்பட்ட தலைவர் அறிஞர் அண்ணா தம்பி தம்பி என்று தொண்டர்களை அழைச்சி அவங்களுக்கு வந்துட்டு அன்பால அரவணைச்சு ஒன்றுபடுத்தி கொண்டுட்டு போனார். இன்றைய நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தம்பி உடன்பிறப்பே, அன்பு கலைஞரோட உடன்பிறப்பே என்று அழைச்சி அவங்கள வந்து அரவணைச்சி கட்சியும் கொள்கையும் எல்லாம் ஒன்று சேர்த்து உடன்பிறப்புகளுக்கு கொள்கையோட அந்த பற்றுதலை ஊட்டி இன்னைக்கு அந்த கட்சி வந்துட்டு வெற்றி நடை போட்டு அனை நின்ற அனைத்து தேர்தலையும் வெற்றி பெற்ற ஒரே தலைவர் இன்றைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தான். அப்ப வெற்றி பெறுறாருன்னா என்ன காரணம்? எல்லாத்தையும் அன்பால அரவணைச்சு போறாரு, கூட்டணி கட்சிகளை அரவணைச்சு போறாரு, அரசாங்கத்தை சிறப்பா செயல்படுத்தாரு, நல்ல பல மக்கள் நல திட்டங்களை செய்யறாரு. இப்படிப்பட்ட இப்படி கட்சியை ஒருங்கிணைச்சு போகணுமா? நீ போய் பால் டயரை குடிச்சுட்டு சாவுன்னு சொல்லுவாங்களா? இதையெல்லாம் அந்த கட்சியில இருக்கிற தம்பி தங்கைகள் தான் கேட்கணும். இன்னொரு வார்த்தையை சொன்னாரு, நானே கொண்டுட்டு போய் என் பேச்சை மீறி நீங்க நிக்கிறவங்களா இருந்தாக்கா நானே கொண்டுட்டு போய் தாவைக்காவுல சேர்க்கிறேன், திமுகவுக்கு போங்க உங்களுக்கு சீட்டு கொடுப்பாங்க. அப்படியெல்லாம் நீங்க சாதாரணமா திமுகவை எடை போட்டுறாதீங்க, இங்க இருந்து வந்துட்டாவே கொடுத்துருவாங்கன்னு. திமுகவுல ஒரு வார்டு செயலாளர் ஆகுறவங்க மாவட்ட செயலாளருக்கு சமம். அந்த அளவுக்கு உழைக்கணும். தன் குடும்பத்தை பார்க்காம கட்சிக்காக, மொழிக்காக, சமூக நீதிக்காக உழைக்கிற இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். ரொம்ப சாதாரணமா திமுகவுக்கு போங்க உங்களுக்கு சீட்டு கொடுத்துருங்கன்றீங்க. எங்க வந்தாலும் உழைக்கணும். உழைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் மரியாதை. உங்க கட்சியில இருக்கிறவங்க நல்ல தம்பிகள் தான், ஏதோ அந்த தமிழ் தேசியம் என்ற ஒரு கொள்கைக்காக இருக்கிறாங்க. என்ன தப்பான ஆளுகிட்டு இருக்காங்க. திராவிடமும் தமிழ் தேசியம் வேறு இல்லை. தமிழை வளர்த்தது திராவிடம் தான். தப்பான ஆளை நம்பி, தப்பான பாதையில போற ஒரு தலைவனை நம்பி தம்பிகள் போயிட்டு இருக்காங்க. இந்த பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு இன்னும் கொஞ்சமாவது பெரியார் மண் இது, சுயமரியாதைக்காக இயக்கம் கண்ட இந்த மண்ணுல இருக்கிற தம்பிகள் சுயமரியாதை இருந்தா உங்க அண்ணனை பார்த்து கேள்வி கேளுங்க. நீங்க உயிரோட இருக்கணும், நாங்க சாகணுமா, ஏன் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் வீணா போகணுமா என்று கேள்வி கேளுங்க. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.